என்னுடன் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பயணித்து நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுக்கும் என்னுடன் உறுதுணையாக இருந்து என் மீது நம்பிக்கை வைத்த பலருக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்த பிறகு பதவிகள் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பலருக்கும் மாநில பதவிகளும் மாவட்ட பதவிகளும் கொடுக்கப்பட்டதை குறித்து என்னுடன் பயணித்தவர்கள் எனக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், மாநில தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், அமைப்பாளர் கேசவ விநாயகம் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் இருவரும் தேதியும் இல்லாவிட்டாலும் அவர்கள் அலைபேசியில் அழைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியை முதற்க நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அவங்கவுங்க இந்த முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் பயணித்தவங்க எல்லாரும் என் கூட இருக்காங்க. தொடர்ந்து என் மீது நம்பிக்கை வைத்து நாட்டாமை நம்மை சிறந்த ஒரு பாதையில் தான் எடுத்துச் செல்வார் என்று உறுதி சேர்க்கும் வகையிலே இன்று ஒரு விழா நடத்தியிருக்காங்க. நன்றி எதிர்பார்த்து செயல்படுவோம் நான் அல்ல, அதுவும் தான் என்னுடைய தோழர்களும். இருந்தாலும் ஒரு தேசிய இயக்கத்தில் இணைந்த பிறகு தேசிய அளவிலே மாநில அளவிலே பதவிகள் வாங்குவது என்பது சிரமம். அதை எங்களுக்கு தந்து உதவிய நயினார் நாகேந்திர அவர்களுக்கும் கேசவ விநாயகம் அவர்களுக்கும் இதை முன்னெடுத்து சென்ற அனைத்து தலைவர்களுக்கும் துணை துணைத் தலைவர்களுக்கும் பொதுச் செயலாளர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், இப்போ எஸ்ஐஆர் விவகாரத்தை பூதாகரமாக்கியிருக்காங்க திமுக. பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வராங்க. எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வையில் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணுறாங்க இல்லையா, Special intensive revision is going on. அப்போ சிறப்பு தீர்வு தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல்னு சொல்லலாம், திருத்தம்னு சொல்லலாம், சரிபார்த்தல்னு சொல்லலாம். இது சரிபார்த்தல் தான் நான் எடுத்துக்கிறேன். இது என்ன நடந்திருக்கு இதில் அப்படின்னு பார்த்தா முக்கியமாக என்ன அதோட சாராம்சம் என்னன்னு நான் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் விடுபட்டவர்கள் இருக்கலாம். விடுபட்டவர்களை இணைப்பதற்கு, ஏற்கனவே மறைந்தவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அவர்களை நீக்குவதற்கு, புதிய வாக்காளர், இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் வந்து போன தேர்தலில் வந்து வாக்குகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு இணைப்பதற்கு அது ஏதுவாக அமைகிறது. அதுக்கப்புறம் வெளிநாடுக்கு சென்று விட்டார்கள், அவர்கள் இங்கே இல்லவே இல்லை என்ற நிலைப்படை நிலைப்பாட்டில் அவங்க வந்து அவங்க நீக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை நீக்குவதற்கு இந்த மாதிரி சரிதான் செய்கிறாங்க. It's a revision. Revision வந்து இப்போ கல்லூரியில் வந்து படித்து படிக்கிறீங்க, ரிவைஸ் பண்ணலையா, அதே மாதிரி எவ்ரி திங் ரிவிஷன் சொன்னாலே அது வந்து எதையும் வந்து யாரையும் நீக்குவதற்காக அல்ல, இருப்பதை சரிபார்த்தல், இல்லாதவர்களை சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்கிறது வந்து எதற்காக எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு தெரியல. அதை பற்றி இது மாதிரி பெருசாக சொல்றதில்லை. ஏன்னா நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இது நடக்குது. இப்போ மூணு தடவை போகிறாங்க வீட்டுக்கு, கேட்குறாங்க, அவங்க அதை சரி பார்க்குறாங்க, கியூஆர் கோடை முதற்கொண்டு வந்து ப்ரொவைட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது எதிர்ப்பதற்கு இது ஒன்றுமில்லை, அச்சப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்பது என்னுடைய கருத்து. நீ கேட்டதுக்கு பதில் தான்.
சார், இந்த தவெக வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் நடத்ததா இருக்காங்க. இது வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தவெக யார்?
இந்த எஸ்ஐஆர் தொடர்பா தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
தவெக ஆ ரைட்.
இது எது பாதிப்பு ஏற்படுத்தும்?
என்ன வெற்றி இப்போ முன்னெடுக்கிறாங்க?
இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, ஏன்னா இப்போ திமுக உள்ள
எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றி கழகம்.
நான் அவங்கள பற்றி அதிகமாக பேச விரும்பலை.
கட்சிகள் போராட்டம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து புதிய கட்சியை ஆரம்பித்து அவங்க வந்து சைலண்டாக இருக்கீங்களா அன்பு சகோதரர்களே? அதாவது ஒரு இயக்கம் துவங்கிய பிறகு அந்த இயக்கத்தின் கொள்கைகளோ, நாம் எப்படி வழிநடத்தப் போகிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்ற எண்ணம் முதல்ல இருக்கணும். மக்களுக்காக என்ன செய்கிறோம் என்பதை விட்டுவிட்டு ஒரு சாதாரண ஒரு அரசியலாக அவங்க பேசிகிட்டு இருக்குது. இவங்க போராட்டம் நடத்தினா நாங்களும் போராட்டம் நடத்துறது, அது கொள்கை அடிப்படை கிடையாது. எஸ்ஐஆரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் வந்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுட்டு தான் பேசுகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் தொடர்ந்து அவருக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செயல் இங்கே வந்து எல்லோரும் எதுக்குறாங்க, நம்ம எதுக்காட்டி நல்லா இருக்காதுன்னு சொல்லி எடுக்கிற மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. முதல்ல புரிதல் வேண்டும். என்னன்றது புரியாமல் பேசுகிறது வந்து தப்பு. சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச பிறகு பேசணும். இல்லாட்டி you should research and find out what exactly they are saying. அதோட சாராம்சம் என்ன, சரத்துக்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
சார், அரசியல்லே ஒரு புரிதல் இல்லாத ஒரு கட்சியாக தவெக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக உங்களுடைய விமர்சனம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஐம்பது ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி அதிமுக தொடர்ச்சியாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அழைப்பு விட்டாங்க, நீங்கள் நீங்கள் தானே சொல்கிறீங்க, எனக்கு தெரியாது. அது
ஆர் பி உதயகுமார் தொடர்ச்சியாக தவெக.
ஆர்பி அதை அவரை போய் கேட்கணும். அழைப்பு விடுத்தாங்களா இல்லையான்னு முழுமையாக தெரியாமல் கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிச்சிட்டிங்களா எனக்கு தெரியல. I have not decide, I have not அழைப்பு விடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
சார், ஒரு காலத்துல வந்து அஹ், எஜமான், தேவர் மகன், நாட்டாமை போன்ற படங்கள் வந்து வந்துச்சு. சரியோ தப்போ அந்த காலத்துல மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க. சில அஹ், சாதிய முரண்பாடுகளோட வந்துச்சு. இப்போ பைசன் பெருமாள் போன்ற படங்கள்லாம் வருது. இந்த கால மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் பழைய படத்தோட பெயரை தாங்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த எந்த விதத்தில் தாங்க வேண்டும் என்ற அவசியம் சொல்லுங்கள். பழைய படங்களா, பழைய பழைய நிக நிகழ்வுகளா?
ஆஹ் அது அஹ், நகைச்சுவை
Even you are talking about what has happen in the past, should we keep on reminding people about that கேட்குறீங்க இல்லையா?
எஜமான், தேவர் மகன், ஆஹ் அந்த மாதிரி இப்ப நிறைய கால மாற்றம், எல்லா மக்களும் சமம், அந்த மாதிரி ஒரு அஹ், பரியேறும் பெருமாள், பைசன்லாம் வருது. சோ இந்த காலத்துலயும் அந்த மாதிரி படங்களை கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்குதா?
கொண்டாட வேண்டிய கருத்துக்களை அவர் சொல்கிறார். மாரி செல்வராஜ் பற்றி நீங்கள் கேட்குறீங்க தொடர்ந்து அந்த கேள்விகள். அவங்க வந்து ஒரு நிகழ்வுகள் நடந்திருப்பதை சுட்டி காட்டுவது தவறுன்னு சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் நீங்கள் பைசன் பற்றி நீங்கள் அண்மையில் பார்த்தனால சொல்கிறேன். பைசனில் வந்து அவங்க வந்து ஜாதியை சொல்லவில்லை.
இல்ல, நான் அப்படி கேட்கல.
ஒரு நிமிஷம்,
இப்- இப்போ உள்ள படங்கள்லாம் சாதிய இல்லாம எல்லா மக்களும் ஒரே மாதிரிங்கிற நோக்கத்தோட தான் மாரி செல்வராஜ் படம் எடுத்தாங்க. அந்த காலத்துல உங்க டைம்ல பீக்ல இருந்தது எஜமான், தேவர் மகன், நாட்டாமை போன்ற படங்கள் தான் சாதியை கற்பிச்சிச்சு. ஸோ அந்த ஆ நாட்டாமை, எஜமான்
நாட்டாமையா? நாட்டாமை என்ன சாதி? நாட்டாமை வந்து பஞ்சாயத்து பண்ணுறவருக்கு சாதியா?
இல்ல, அப்படி இல்ல.
சமமாக தானே பஞ்சாயத்து.
நான்
இல்லை, ஒரு நிமிஷம், நீங்கள் பதில் சொல்கிறீங்களா ஐயா?
இல்ல, not only நாட்டாமை, நான் வந்து அது படம் பார்க்கும்போது.
நாட்டாமை வந்து சாதிய படம் கிடையாது. நாட்டாமை வந்து ஒரு நாட்டாமை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவராக, நல்ல மனிதராக வராங்க. தேவர் மகனும் அந்த பகுதியில் படம் எடுத்தனால் தேவர் மகன் பேர் வச்சுருக்காங்க. அதனால் ஜாதியை புகுத்த நினைக்கிறார்கள், அதை பற்றி வலுவாக சொல்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாமே ஒரு படம் எடுக்கிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் தான். It's an industry which entertains people. There are certain எல்லாமே அப்புறம் சப்ஜெக்ட் எடுக்க முடியாதுல்ல. இதை சொன்னால் அது, அது சொன்னால் இது, குற்றம் பார்க்க பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் மாரி சொல்கிறத பற்றி நீ கேட்டனால சொல்கிறேன். நீங்கள் வந்து சில பேர் சொல்கிற கருத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும்னு சொல்லி என்கின்றவன் தான் நான். ஜாதியை பற்றி அதிகமாக வந்து அழுத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்டால், ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அதிகமாக அழுத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாவிட்டாலும் நடந்தது நடந்ததாக இருக்கும்போது, இப்போ நீங்கள் வந்து ஹாலிவுட் படம்லாம் இருக்குது. ஹாலிவுட்டில் today also they are talking about the blacks. அவங்க எப்படி வந்து துன்பப்படுத்தப்பட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். அவங்கள வந்து அங்கீகாரமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் அப்போ அவங்கள வச்சு படம் எடுக்கணும்னு சொல்ல முடியுமா? அவங்க கருத்துக்கள் வெளிப்படுறது. நாம் இன்னும் வந்து ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டு ஒற்றுமையாக இருக்கிறோம். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டு எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கிறது, இது போல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் இல்லையா? அது ஒன்றும் தவறு இல்லை. நான்
பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பதவி காலம், சாரி, நயினாரனுடைய பதவி காலம் வந்து காலியாகிறதுக்கு உண்டான நாட்கள் எண்ணப்பட்டுட்டு இருக்கு.
மாநில முன்னாள் தலைவர் ஐயா
அந்த கவுண்டவுனை முன்னாள் தலைவர் அண்ணாமலை இவங்க எல்லாமே எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சேகர் பாபு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இல்லை, சரியா புரியல. Once again repeat the question.
Sekar Babu என்ன சொல்றாரு? பாஜகவினுடைய, ஆமா சார், இப்ப இப்ப இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய அந்த மாநில தலைவர் பொறுப்புக்கான அந்த கவுண்ட் டவுன் எண்ணப்பட்டுட்டு இருக்கு முடியறதுக்கு.
அமைச்சர் சேகர் பாபு, மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்.
அந்த கவுண்ட் டவுனை அண்ணாமலை போன்ற மூத்த தலைவர்கள்லாம் எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இதன் மூலமா பாஜகவினுடைய,
குற்றச்சாட்டு என்றது ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட் அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு தெரியாது. அவர் சொல்கிறான்னா சேகர் பாபு அவர்களை தான் கேட்க வேண்டும். அவருக்கு எப்படி இந்த மாதிரி செய்தி அவர் காதுகளுக்கு வந்திருக்கிறார் என்று அவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நீங்க ஒரு மூத்த தலைவர், அவருடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய செயல்பாடுகள் திருப்தி அளிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடு சிறப்பாக தானே செயல்பட்டு இருக்காங்க. அது வந்து மார்க் கொடுக்குற மாதிரி செயல்படுறாங்க.
இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது
இப்போ ஏற்கனவே முன்னாள் தலைவர் வந்து அண்ணாமலை இருந்தாங்க. அண்ணாமலையாருக்கு பிறகு நயினார் வந்து இப்போ பதவி ஏற்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்து சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இருக்கும்போது திடீர்னு அவங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க கூட கூடயே பயணித்தவங்க கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு ம மனத்தாங்களாக இருந்திருக்கலாம். அதான் சரி செஞ்சு மேலே கொண்டு போயிட்டு தானே இருக்காங்க. சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க.
சார், இன்னொன்று அவர் சொல்லும்போது
சார், ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். நீங்க வந்து அஹ், திரு டிடிவி தினகரன் பத்தி ஒரு வார்த்தை சொன்னதாகவும், அதாவது தாவேக்காவுடன் கூட்டணி வைப்பதற்கு அவருக்கு கேவலமாக இல்லையா, அது அவங்களோட
அது ஒரு அவல நிலைன்னு சொன்னால் தவ தவறாக சித்தரித்து விட்டார்கள். நான் கேவலம்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தல, அவலம் என்று சொன்னேன். ஏன்னா அவர் வந்து இய ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். அந்த இயக்கத்தில் அவர் எடுத்த கா காரணம் எதற்காக அந்த இயக்கம் ஆரம்பித்தார் என்று அன்பு சகோதரர் டிடிவி நல்ல நண்பர் தான், அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த முயற்சியில் வெளியே செல்லும் போது இங்கே வந்து அவர் தாவாக்கை வந்து இன்று புதிதாக எதையும் நிரூபிக்காத ஒரு இயக்கத்துடன் சேருகிறேன் என்று சொல்வது அவர் இயக்கத்திற்கு அவலமாக இருக்கும் என்று சொன்னேன். அது இப்பயும் அதை தான் சொல்றேன்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியில வந்து உளவுத்துறை சிறப்பா செயல்படுது, பயங்கரவாதிகள் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியா நிறைய தலைவர்கள் பேசிட்டு வந்தா பார்த்திருக்கிறோம். ஆனா தலைநகர் டெல்லியிலேயே கார் குண்டு வெடிப்பு போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்திருக்குது. அப்ப நம்ம இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கணும்?
அந்த சம்பவம் நடந்தது வந்து ஏற்கனவே ரெய்டு கண்டக்ட் பண்ண பிறகு, அதிகமான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இது வந்து என்ன நடந்திருக்குன்னா, இது வந்து ஏதோ கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லும் போது ஏற்கனவே இவர்கள் திட்டமிட்டதை கண்டுபிடித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இது நடந்திருக்கு. அதனால் அவங்க வந்து அந்த வேலை இன்டெலிஜென்ஸ் சரியாக ஒர்க் பண்ணனால தான் பெரிய ஒரு வெடிப்புக்கு குண்டு வெடிப்போ பெரிய ஒரு சம்பவங்களும் நடக்காமல் தடுத்தது வந்து மத்திய அரசு மறந்துடக்கூடாது. நடக்க போகிறத தடுத்து அங்கங்கே வந்து நிறையா வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் கிடச்சி கைப்பற்ற சூழ்நிலை அதே கூட்டத்தை சேர்ந்தவன் தான் இங்கே இருந்திருக்கிறாங்க. அதனால் they've done the job very well. எழுதிருக்கா? நிறையா இருக்குது கேள்விகள், பரவாயில்ல.
வைகோ அவர்கள் வந்து மதுவுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியா நடைப்பயணம் மேற்கொள்ள போவதா சொல்லியிருந்தாரு. ஜனவரி ரெண்டுல இருந்து அவருடைய நடைப்பயணம் மேற்கொள்ள போறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் மதுவுக்கான போராட்டம் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்களுடைய டிபியில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா say no to drugs, say no to ஆல்கஹால்னு சொல்கிறது தான் எங்களுடைய கொள்கையாகவே இருந்துகிட்ருக்கு. மது வந்து அதிகமாக வந்து பல விதத்தில் பல ரூபத்தில் வந்து மக்களை சீரழித்து கொண்டிருப்பது உண்மை. இப்போ வந்து திருச்சியில் அந்த காவல் குடியிருப்பு உள்ளே போயிட்டு வெட்டும் போது அதுக்கு காரணம் ஒரு போதையில் இருந்தவன் தான் அப்படி செய்ய முடியும், தன்னிலை மறந்தவன் தான் அதை செய்ய முடியும் ஒழிய ஒரு காவலர் குடியிருப்பு உள்ளே போகும்போது காவலர் குடியிருப்பு தான் போகிறோன்னு சொல்கிற அந்த அச்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் போதையில் இருந்தானா இல்லாட்டி ஏதாச்சும் whether was influence of drugs அப்படின்றது எனக்கு புரியல. அதனால் இது வந்து நீ பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே இது பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எல்லாம் உறுதுணையாக இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாம் ஒழிச்சிருக்கலாம். இதுதான் எல்லாருடைய இதுவும் போட்டிருக்காங்க. ஸோ மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லும் போது we have to take severe action. ஏன்னா எது எதை பாதிக்குது, இளைய தலைமுறை சாதாரண இடத்துல எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆகவே போதை வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால தான் ஆதவ அர்ஜுன் கூட சொல்கிறாரு, அவரும் வன்முறையை தூண்டுறாருல. இதுதான் உங்களுக்கு நல்ல செய்தி. வந்து தொட்டு பாருன்றாரு. யார் தொட போகிறா, என்ன பண்ண போகிறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறத விட்டுட்டு எங்கள் தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு என்ன தொட்டுப்பார் அப்படின்னு சொன்னால் யாரும் வந்து நாலு பேர் வந்து அடித்த பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? You are trying to say இவங்களாம் சொல்லுவாங்களா எங்கள் தலைவனை தொட்டுப்பாரு இவங்க சொன்னான்னா முதல்ல இவங்களை திட்டுவோம். முதல்ல என்ன என்ன தொட்டு பார்க்க கேட்குறேன், நல்லா தானே போயிட்டுருக்கேன், என்ன போய் தொட்டு பாரு எவ்வளோ சேர்ந்து அடிப்பான், அப்புறம் திருப்பி அடிக்கணுமா? அது வன்முறை தூண்டும் செயல். These should be condemned. This is not politics. Talk about your policies. என்ன செய்ய போகிறீங்க, மக்களுக்கு புதிதாக என்ன சொல்ல போகிறீங்க, இதை பேசுகிறது தான் அரசியல். நிறைய பேர் வரணும், அரசியலுக்கு வரணும். நான் வரதான் சொல்கிறேன் எல்லாரையும். Talk sense and sensibility.
Don't lead the people astray. சொல்லுங்க.
தவெக தலைவர் இப்போ அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. ஆளும் அரசை பத்தியும் முதல்வர் பத்தியும் அவர் பேர் குறிப்பிடாமல் நிறைய விஷயங்களை பத்தி சொல்லியிருந்தாரு. அந்த அறிக்கையை படி படிச்சிருப்பீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அதுல எதிர்பார்க்கறீங்க இப்போ? இல்ல அவர் சொல்ற விஷயங்கள் எப்படி இருக்கு?
அவர் சொல்கிற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லைங்க. It's just a new party, new new party which start has not proved anything. Prove பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்ணுறது. அவரை பற்றி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்கிறேன், let them all prove themselves, then talk about them. அப்போ நீங்கள் என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில் முதல்ல இருந்து இருந்துகிட்ருக்கேன். கேட்டு பாருங்கள், ரசிக மன்றத்தை ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், அந்த ரசிக மன்ற காலத்தில் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், எங்கே வேணால் போய் பாருங்கள். You can also verify which is not there because social media was not strong at that point of time. அப்போ நான் வந்து இப்போ எல்லாம் நான் இதான் செஞ்சுருக்கேன் இதான் செஞ்சுருக்கேன்னு சொல்லலை. ஸோ நான் வந்தது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது பல காரணங்கள் உண்டு. பொது வாழ்க்கைக்கு வர்றது என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல் இருந்திருப்பவர்கள். K T K Thangamani C P I tall tallest leader in C P I, K T K Thangamani பெரியப்பா தான். சிபா ஆதித்தனார் என் பெரியப்பா தான். கேபிகே கேபிகே கேபி கந்தசாமி மைத்துனர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்திருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் ஊறி அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு இயக்கத்தில் இணைத்து கொண்டு செயல்பட்டவன் நான். அதனால் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதாக சொல்ல போகிறோம், what is the requirement of the பீப்புள்ன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டுப்பாரு, என்ன பண்ணுறோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறதுலாம் அரசியலா? We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும், what are we going to tell the new generation that is there. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியான்னு இருக்கும்போது we have to make our country proud, we have to make our country grow economically. நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணுன்ட்டு சிந்திக்கணும். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்க சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, என் ஆள் தொட முடியுமா வைக்க முடியுமான்னா என்ன தூண்டுறீங்க? தொட அப்படி யாரையும் அடிக்க போகிறாங்க எல்லாரையும். அது அப்படி ஆள்பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody. நீங்கள் பேசுகிறது பவள விழாவை பற்றி வந்து தவெக தலைவர் கிண்டல் பண்ணுறாரு. அவங்க பாரம்பரியமாக நடத்தியிருக்காங்க, அதையும் கிண்டல் பண்ணுறீங்க. அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து எழுபதாயிரம் வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா எழுபது வயசு கொண்டாடுறது அதுக்கு தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியாது. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டுறீங்க. இனிமேல் அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ப்ரெஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது நான் நினைக்கிறேன்.
சார், எழுபது ஆண்டு பவள விழா கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட தவெக பத்தி அவங்க பவள விழாவில் பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவாக பேசிகிட்டு இருக்கார்ல.
கையை வச்சு பாருன்றாரு. அப்புறம் இது
நீங்களும் மூத்த பத்திரிகையாளரா பத்திரிகையாளராகவே இருந்திருக்கீங்க.
நான் பத்திரிகையாளர் தான் இப்பயும்.
இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து அவங்க தலைவரை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரிப்ளை பண்ண தானே செய்வாங்க, அது சரியாகத்தானே இருக்கும்.
ஏங்க ரிப்ளை பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் பல பேர் பேசுகிறாங்க, அவங்க கண்டிக்கவும் செய்கிறாங்கல்ல. ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார், அவ்வளோமா பேசி அவ அவதூறு சேர்ந்து பேசிகிட்டு இருக்கார், ஒருத்தர் பதவி விலக்கம் செய்கிறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து அப்பாற்பட்ட ஒரு it's not, அதையும் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டுன்னு சொல்லலை. Let us improve the political situation scenario. அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்கிற போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வர மாணவனுக்கு நம்ம என்ன சொல்லித் தரப்போகிறோம்? Let us leave something behind for them to ஃபாலோங்க. என்னை பொறுத்து அதான் நான் சொல்லுவேன். எனக்கு யாருமே காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் எது நியாயமோ அது மட்டும் எனக்கு பேச தெரியும். அட்டாக் பண்ணுறதுக்காக அட்டாக் பண்ணுறவன் நான் கிடையாது. I don't hit below the belt. எனக்கு வந்து நியாயமாக இருந்தால் நியாயம்னு சொல்லுவேன். அது உங்களுக்கு நியாயமாக படாட்டி I'm sorry. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என் மகன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்கிறது தப்புனா எனக்கு வந்து அப்புறம் எனக்கு வந்து உரிமையே கிடையாதா? அது எப்படி அவர் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு கிண்டலாக பண்ணுவோம்? Every father will think the son has to become somebody big. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், அது வந்து உடனே இந்த கேள்வி, இவர் இப்படி சொல்லலாமான்னு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். அது அல்ல. பீப்புளுக்கு என்ன பண்ண போகிறோம், what is that we are going to do for the பீப்புள்ன்றே சொல்ல மாட்டேன்றாங்க இந்த கட்சின்னு. அப்புறம் எப்படி? அப்போ we have to do something. அதுதான் என்னுடைய கருத்து.
இந்த தேர்தலுக்கு
சார், மூன்று நாளைக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி வந்து ஆக்டர் அபிநய் வந்து இறந்தாரு. நம்ம பார்க்கும்போது இறுதி சடங்குல வந்து முக்கியமா நின்னது கேபிஒய் பாலா போன்றவங்க தான் நின்னாங்க. இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து முக்கியமா முன்னணியில இருக்கக்கூடிய நடிகைகள், நடிகர்கள், நடிகைகள், பிரபலங்கள் இந்த மாதிரி நலிவடைந்த கலைஞர்கள் பின்னாடி நிக்க வேண்டிய தேவை இருக்குதா? அதாவது இறுதி சடங்குல கூட அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல இது வந்து I don't want to deviate to the whole thing. முதல்ல எனக்கு வந்து அவர் பர்சனலாக தெரியாது. பர்சனலாக தெரியாட்டி வருத்தம் தெரிவிக்கணும் இல்லையா? அப்போ எனக்கு டோட்டலாகவே தெரியாது அவரை. தினமும் வந்து ப பல பேர் தமிழ்நாட்டிலையும் சரி ஆல் இண்டியா லெவல்லையும் மற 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 ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போய் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்த முடியாது. வருத்தங்கள், ஆழ்ந்த வருத்தங்கள் எனக்கு இருக்குது. ஆனால் இங்கே நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கிறது. அப்போ whether he was member of the நடிகர் சங்கமாக இருந்தாரா, அப்படி மெம்பராக இல்லாட்டி கூட நடிகர் சங்க கலைஞர் தானே என்று அவங்க முயற்சி எடுத்திருக்கலாம். நீங்கள் வந்து அவங்கள போய் கேட்கணும். என்னை பொறுத்து அவதான்.
அவங்கள தான் கேக்குறேன் நான், நீங்க அதை கேட்பேன்.
நான் வந்து நடிகர் சங்கம் இல்லை, நான் வந்து நடிகர் சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர், முன்னாள் த தலைவர் வந்து முன்னாள் செயலர், முன்னாள் உறுப்பினர் வந்து இப்போ நான் உறுப்பினர் கிடையாதுங்க. But I feel for Abhinay because he been suffering a long time. தெரியாதுல்ல. இப்போ பொன்னம்பலம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொன்னம்பலம் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பொன்னம்பலம் ஃபோன் பண்ணார். I came to know, I started helping him. இவரை பற்றி எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அப்பயே சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ Bala had come and told me, sir இந்த மாதிரி இருக்குது சார், ஹெல்ப் பண்ணுறீங்களா, நம்ம போய் பார்க்கலாமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போயிருப்பேன். எனக்கு தெரியாது. இறந்த பிறகு தான் செய்தியே வருது. Till then I didn't know thus அபிநயன்ற artist வந்து சஃபரிங் ஃப்ரம் கேன்சர் எனக்கு தெரியாது. இப்போ நான் பல பேர் கேன்சரில் சஃபர் பண்ணுறாங்க சொன்னால் தானே தெரியும்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீது ஒரு அதீத அக்கறை கொண்டவர் சரத்குமார் அவர்கள். பல்வேறு காலகட்டங்கள்ல அதிமுக மீது பல்வேறு காலகட்டங்கள்ல அவங்களுக்கு நீங்க பல உதவிகள்லாம் செஞ்சிருக்கீங்க.
யார் மேலே அக்கறை கொண்டவரா? ஆ
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு அதிமுகல இருந்து செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் இவங்கெல்லாம் பிரிஞ்சு நிற்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அஹ், சரியா இருக்குமா அந்த தலைமை?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இணைந்து போகிற வந்து செயல்பட போகிறாங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் கூட வந்து விலகி போகும்போது உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு இன்றைக்கி நான் நினைக்கிறவன் தான். நான் வந்து I am nobody to say what should be done, என்ன ஆக்ஷன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கணும்னு என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து இறைவன் அவதாரம். ராமருக்கு அணிலும் தேவைப்பட்டது, கிஷ்கிந்தாவிலிருந்து வானர சகோதரரும் தேவைப்பட்டார்கள். ஆக அனைவரும் அரவணைத்து சென்றால் அது வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் என்று நம்புறவனா, அது அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த பேசிஸ் ஆஃப் this மக்கள் பார்க்கும்போது எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்களும் ஆதங்கப்படுறீங்க உங்களுக்கு மனசுக்குள்ளே. ஆனால் அதனால் ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தான் டாக்டர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் ஒன்றாக இருந்தால் நன்றாக இருக்கும்னு நான் நினைப்பேன். I don't want anybody to யாரையும் உடைச்சி பார்க்கணும், பிரித்து பார்க்கணும்னு எண்ணம் எனக்கு கிடையாது.
இந்த பாஜக சொல்லிதான் கூட்டணி, அதாவது பாஜக சொல்லிதான் இந்த ஒருங்கிணைப்பு பணியை முன்னெடுத்தேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
சார், அறிவு திருவிழா அப்படிங்கிற
இதே போலதான் முன்னாடி ஓபிஎஸும் அவர்களும் சொல்லியிருந்தாரு. டிடிவி தினகரன் அதை தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா சொல்லிட்டு இருக்க எல்லாருமே அதிமுகல இருந்து வெளியில இருக்காங்க, பாஜகல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இது பாஜகவை நம்பி அவர்கள் பேச்சை கேட்டவர்கள் இன்றைக்கு தனித்தனியா நிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு.
இல்லை, அவங்க வந்து அவங்க சொல்லி தான் செய்கிறாங்கன்றது திருப்படி அதே தான் முதல்ல சொன்னது தான் பதில். அதாவது கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது. அவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாதுல்ல, யார் யாருக்கு கட்டளையிட்டால் அது அவங்க சொல்கிறாங்க.
அவங்களே சொல்றாங்க.
But whether they had said, நீங்கள் சொன்ன அவங்க so and so sir Mister X sir told me இதை போய் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க சொல்லலாம். அந்த கோர்ட் இல்லாமல் அவங்க சொன்னதை தான் அவங்க செஞ்சோன்னு சொல்லும் போது it just ஒரு மாதிரி ஏதோ அவங்க அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிற மாதிரி இருக்குல்ல, அவங்க சொல்லி தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் கேட்கணும்.
சார், அறிவு திருவிழா எழுபத்தி ஐந்தாவது பவள விழாக்காக நடத்திட்டு இருக்காங்க. அதாவது பாஜக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை விமர்சனம் பண்ணி அந்த நாடகம் நடத்துறதா இருக்கட்டும், பேசுறது பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திருவிழா நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? ஒரு எட்டு நாள் வலம் வருது.
இல்லை, அந்த திருவிழா வந்து அந்த அரசியல் சார்ந்து ஒரு பண்ணாமல் அவங்க வந்து மற்றவர்கள் இழிவுபடுத்துவோல் செய் செய்தால் அது தவறு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து அவங்களுடைய சாதனைகளை சொல்லி கொண்டு சென்றால் அது சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் இழிவுபடுத்துறதுக்காக ஒரு விழாவை எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
மாற்று கட்சியிலிருந்து மாற்று கட்சியிலிருந்து வந்த பல முக்கிய நிர்வாகிகளுக்கெல்லாம் பாஜக ஒரு முக்கிய பொறுப்புகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு.
நீங்க ஒரு கட்சியை கலைச்சிட்டு பாஜகல இணைஞ்சிருந்தீங்க. உங்களுக்கான அந்த பொறுப்புகள் எப்ப எதிர்பார்க்கலாம்? என்ன மாதிரியான பொறுப்புகள் எதிர்பார்க்கலாம்?
எனக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டேன், நான் பொறுப்புகளை எண்ணி பொறுப்புகளுக்காக வந்தவன் கிடையாது. நேஷ்னல் ஸ்ட்ரீமில் இருக்கணும்னு வந்துட்டேன். இப்போ வந்து நேஷ்னல் பிரசிடெண்ட் வந்து இன்னும் அவங்க இன்னும் தேர்ந்தெடுக்கலை. இப்போ பீகார் தேர்தல் நாளைக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். வந்த பிறகு வந்து maybe they will appoint the national president. National president வந்த பிறகு தான் they will can appoint people. அதனால் I am waiting for it. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்கும் மாநில பொ பொறுப்பு தந்திருக்காங்க, மாவட்ட பொறுப்பு தந்திருக்காங்க, மண்டல பொறுப்பு தந்திருக்காங்க. So that shows their inclination to give my office bearer. எங்கள் கூட வந்து சேர்ந்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள்.
பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த கோவை சம்பவம் உள்ளிட்ட பல சம்பவங்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்களையே ஏ ஒன்னா சித்தரித்து பலர் பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏற்கனவே வந்து அதுக்கு ஒன்றே சுட்டு பிடிச்சிட்டாங்க மூணு பேரை. ஸோ துரிதமாக செயல்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் நடைபெறுவதற்கு மூல காரணம் என்னன்னு பார்க்கணும். இந்த மாதிரி செயல்கள் நடக்கும் முதல்ல சொன்னதான் பதில். ஏன்னா தன்னிலை மறந்து சிலர் செயல்படுறாங்கன்னு தான் சொல்கிறேன். That means we have to control. அது எதனால இதெல்லாம் உருவாகுது, இந்த எண்ணம் எங்கிருந்து வருகிறது பார்க்கும்போது போதை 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 என்று தான் சொல்கிறோம். ஏன்னா ஒரு வண்டியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கவங்கள அது வந்து தனிப்பட்டு தனியாக ஏதோ ஒரு இடத்துல காட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நீ போய் கண்ணாடியை உடைச்சி அவங்கள மிரட்டி தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருந்தால் அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு இருக்க அந்த தன்னிலை மறந்து இருக்கிற நிலையில் அது செய்கிறார்கள். அப்போ தன்னிலை மறப்பது போதையோ இல்லாட்டி குடிப்பழக்கமும் போதையும் இல்லாட்டி இன்றைக்கி இருக்கிற ஏதேதோ சொல்கிறாங்க பேர் நமக்கே தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லும்போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கும் அந்த தாவேகாவிற்குமான அந்த ஒரு கள சக்தி எப்படி இருக்கு, அவர்களுக்கான அந்த நம்பிக்கை குறைஞ்சிருக்குன்னு பல தரப்புல சொல்றாங்க, அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, அது நம்பிக்கையை பற்றி நான் போக விரும்பலைங்க. எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால் இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green corridor to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போகிறதில்ல. இப்போ நானே போகிறேன், இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், நான் போகிறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தார், அந்த போகிறார் வீட்டுக்குன்னு வச்சுக்கோமே, let us see if you had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு மாதிரி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லாட்டி ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should control and gone போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போகிறது இல்லையே. நான் பதினாலு வீட்டுக்கு போனேன், கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I have gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ளே போவேன். ஏன் தாலி கட்டின உள்ளே போவேன்னா, நான் போகும்போது அங்கே இருக்கிற வந்து இருந்த உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடித்து வந்துடக்கூடாது, நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போகிறாங்கன்னா உள்ளே வந்து அவன் வாழ்த்து சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything and you take the blame also. It is not only போலீஸுன்னு சொல்கிறத விட நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போகும்போது அங்கே இருக்க மக்கள் வந்து ஒரு மணி நேரமாக காத்துட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கணுன்றது சிந்திச்சுட்டு போயிருக்கணும். This is my view. I'm not talking about அரசியல்.
Okay, thank you.
Thank you.